யாரோ
ஆ
வாழ்ந்து பெருகிவிட்டார்கள் என்று என்னை கர்ப்பத்தோடு அரண்யமான காரணத்தில் விட்டு சென்றார்.
ஆ
அன்றைக்கு
ஓஹோ ஐயா ஐயா
ஆறா ஜன பண்ணி யமதகிரி மகாமுனிவர்.
நீங்களே சனப்பண்ணி முனிவரா?
யாய் யமதகிரி யமதகிரி மகாமுனிவர்.
சனப்பண்ணி முனிவர் இல்ல ஜமத்தக்கடி.
யாய் யமதகிரி மகாமுனிவர்.
ஆ இந்த கூத்தாடுற இந்த யாகட்டான ஒரு கூத்தலாம்.
கோபத்தில் தவத்தில் மிகுந்தவர்.
ஆ அதுக்கு என்ன
என்ன போல முனிவர் யாரும் கிடையாது. வில்லை வித்தத்திலே மிகவும் தலை கற்றவர்.
நீங்க எல்லாத்திலும்
சூரிய பகவானே கீழே தள்ள பார்த்தார்.
ஆ
சூரியனை கீழே தள்ள பார்த்தா அப்பேற்ற மகாமுனிவர்.
ஆஹா ஆ
கோபத்தில் தவத்தில் மிகுந்தவர். என்ன மிஞ்சிய முனிவரே கிடையாது.
ஆ உலகத்திலே நாட்டிலே ஆ கீழே
அப்பேற்பட்ட மகாமுனிவர். ஆமா, அதை விடவோ தெரிவிக்கிறேன். யமதகிரி மகாமுனிவர் நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், பதினோரு புராணம், இருபத்தி நாலு கலியுகாலம், நான்கு தெலுங்கு ராமாயணம் மகாபாரதம் சொல்லக்கூடிய அனைத்த நூலை கற்று கரை கண்டார்.
சரி, நான்கு வேதம், சாஸ்திரம், புராணம், சதா அத்தியாங்க அப்பா உலகத்திலே
படிக்காத புராணமே கிடையாது, படிக்காத நூலே கிடையாது.
கிடையாது.
எல்லாமே கரைச்சியே கற்றுவிட்டான் இந்த யமதகிரி மகாமுனிவர்.
கல்வி அனைத்தும் கல்வி அனைத்தும் கரணைக்கு குத்துட்டீங்க நீங்க. படி படிப்புல உங்களை மீறி ஆளு கிடையாது.
பெரிய மகாமுனி தானே. கிடையாது, படிக்காத புராணம் கிடையாது, படிக்காத நூலே கிடையாது.
சரி
பேர்பட்ட மேதை. ஆமா, என்னடா
சுவாமி, உங்களுக்கு உலகத்துல நீங்களே பெரிய வில்வித்தையில கல்வியில எல்லாம் பெரிய பயந்தவங்க.
உண்மைதான் கிடையாது.
உங்களை மீறி யாரும் கிடையாது. எனக்கு ஒரு சந்தேகம் சமைப்பேன்.
சந்தேகம் ஏண்டா சிசியா, எனக்கு ஏதாவது சந்தேகம் தான் குருவை கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதானே.
ஆமா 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 ஆமா, நீங்க தான் குருவேன்.
என்ன சந்தேகம்? ஆமா, என்னடா சந்தேகம்?
எனக்கு ஒரு சந்தேகம். எனக்கு உலகத்திலே உங்களை மிஞ்ச யாருமே கிடையாது படிப்புல.
ஆமா,
எல்லாத்தையும் கரைஞ்சி குத்துட்டீங்க.
உண்மைதான்.
ஒரு சந்தேகம் எனக்கு தெரியுமா சுவாமி? ஒண்ணும் இல்லைங்க.
தண்ணி கட்டியாக்கி விட்டா என்ன பண்றது?
தண்ணி
தண்ணி கட்டியாகி விட்டா என்ன பண்றது?
ஏய் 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 இருடா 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 இருடா. ஹலோ ஹலோ, யாருங்க? ஆமாண்ணா, சின்ன பஸ் தான் நாடாடிட்டு இருக்கு.
என்ன
இல்ல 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 சின்னக்கா பேல உனக்கு தான் போனதுக்கு. ஆ சொல்லுங்க. ஆமா, இளைய சார் தான் போன நாடகம் ஆட வந்திருக்கான் என் கூட.
எனக்கா?
என்ன என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? சின்ன பொண்டாட்டிக்கு? ஓ, செல்வராஜ் ரெண்டு பொண்டாட்டி இருக்க. அதுல சின்ன பொண்டாட்டி செல்விய ஏத்துட்டு வண்ணா திருப்பிட்டானா?
ஓடிப்பிச்சா? ஐயோ
அதை சொல்லக்கூடாதுங்களா? இல்ல, நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன்.
பொண்டாட்டி எடு இது வந்தாடா
பேசுறேன். இருசாமி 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 இருசாமி.
அட பாவத்தை,
அடா பாத்து, இதே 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 தம்பி செல்வராஜ, ரெண்டு கல்யாணம் பண்ணியா?
இப்ப என்ன ஆச்சு?
ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு நோக்கி எரியுதா? இது ரெண்டு கல்யாணம் பண்ணியா?
இப்ப என்ன ஆச்சு?
ஒன்னும் புரியாது உனக்கு.
என்ன புரியுதாடா?
நீ பேசுற தம்பி
ஹலோ, ஆமாங்க.
பத்தியா சொன்ன கேட்டடா?
இருங்க தாத்தா, ஹலோ,
அப்படியே சொல்லிட்டு வந்தேன்டா. விட்ட உள்ள போட்டு சொல்லிட்டு வந்தேன்.
இருங்க தாத்தா, இருங்க தாத்தா, ஒண்ணு போய் ஹலோ ஹலோ, ஓ, யாரு?
இல்லக்கா பேல.
சின்ன பொண்டாட்டி?
இத போன ஒரு ஊரா பொண்டாட்டி வாடா கடையை போங்கடா.
ஆமா, என்னாச்சு?
ஓடிச்சாடா ஓடிச்சா.
என் பொண்டாட்டி ஏகாலி இட்டு விட்டானா? நம்ம பொண்டாட்டி சாமி, நம்ம பொண்டாட்டி வீட்டுல இருக்கிறா. நம்ம பொண்டாட்டி
ஏய் ஏய், அவர் அப்படி சொன்னாரா?
ஏய் என்ன நம்ம பொண்ணு என் பொண்ணு கூட்டு போட்டாவா? என்ன நம்ம பொண்ணு
என் பொண்டாட்டியா
மதுராம்பாளா?
உன் பொண்ணு சொல்றா.
எவ்வளவு வீட்டுல இருக்கியா?
என் பொண்டாட்டி கெளிவா போட்டா.
ஏ அன்னகிளி அன்னகிளி அன்னகிளி
உன் பொண்டாட்டி கேள்வி பிடிச்சா.
கெளிவா போட்டா அவளை யாரும் கூப்பிட மாட்டாங்க.
சரி, உன் பொண்டாட்டி கேள்வி பிடிச்ச அன்னைக்கு
அன்னகிளி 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 கேட்டுறேன். அன்னகிளி சாமியார அன்னகிளி.
அன்னைக்கு சூப்பரா இருக்கிற அம்மாவா பண்ணிக்கிறாங்க. அன்னைக்கு உன்னை ஆறு மாசம் ஒரு
ஓதங்காதுல கேட்டு புடிச்சு
சாமி, அன்னைக்கு உங்க மவனா சாமி, அது வாங்க போவாங்க. அரியா சுவாமி
வித்யா, தண்ணி எப்படா கெட்டியா போகும்? இது தண்ணிடா.
சுவாமி,
இது தண்ணி.
இருக்கிறோம்.
இந்த தண்ணி எப்படா கெட்டியா போகும்? எங்கடா கெட்டியா போகும்?
தண்ணி கட்டி ஆனால் என்ன செய்வது?
எப்படி தண்ணி கெட்டியா போகும்?
உலகத்துல நீங்க தான் முத்து துணி தான் முழு வருவீங்க, எல்லாத்துக்கும் தெரியும் உங்களுக்கு.
ஆமா ஆமா ஆமா.
நன்கு அப்படி இதுக்கு பதில் சொல்லுங்க. தண்ணி கட்டி ஆனால் என்ன பண்ணுவது? என்ன செய்யறது?
சாமியாருக்கு ஆஸ்தானம் போடுறா, சாமி நிக்க வச்சு கேக்குற.
சுவாமிக்கு ஆசை சாமிக்கு தேவடியா சரி, ஒன்றே இல்லை, ஒன்று ஆ சாமி, அது எம்புலன்ஸ் சாமி வீட்டில் சொல்லிக்கிறேன்.
அது அதான் ஓடி பிடிச்சி அதே இருக்கிறேன்.
அது இல்லை சுவாமி, தண்ணி கட்டியானால் என்ன பண்றது?
தண்ணி எப்பறம் கெட்டியா போகும்? தண்ணி தண்ணியா தான் இருக்கும்.
தண்ணி கட்டியாவாதா?
தண்ணி கட்டியா ஆகாது.
சரி, இப்ப நான் சொல்லட்டுமா சுவாமி?
எந்த பிராணத்துல இருக்கு?
மூணு கல் எடுத்து ஐயா, மூணு கல் வைக்கிற அடுப்பு அடுப்பு போடுறான். மூணு கல்லை வச்சு ஒரு அடுப்பு போடுறான்.
மூணு கிலோ வச்சு அடுப்பு கொள்ற. ஆமா,
ஒரு பாத்திரத்தை தண்ணி எடுத்து வைக்கிறான். அதில் அடுப்பை குச்சி வச்சு எரி விடுறான்.
வைக்கிற எரி விடுற, எரி விடுற.
எரி விட்டா என்ன பண்ண தண்ணி கொதி வருது, கொதி வருது.
சூடு ஏறுனா தண்ணி தலாப்பெல்லாம் கொதிக்கும். ஆமா, இல்லை கம்மமாவும் போடுற.
கேவுரு மாவோ அல்ல கம்மா மாவோ அதில் போடுறான். அப்படியே அடுப்பு எரி விடுறான். இந்த கொதி வர கொதி வர என்ன பண்ணா அந்த தண்ணியெல்லாம் கிண்ட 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 கட்டியா போடுது.
கிண்ட கிண்ட கட்டியா போயிடும், கட்டியா போயிடும்.
கட்டியா போடுறா, கூழாகி போடுறா.
ஆமா,
பசி ஆமா கூழ் எடுத்து ஒரு பாத்திரம் அள்ளி போடுறான்.
அள்ளி போடுற.
அள்ளி போடுறான். தண்ணி எடுத்து ஊத்துறான், கலக்கிறான்.
ஆ ஆ தண்ணியா போச்சு, தண்ணியா போச்சு.
எப்படி ஆகுது? கட்டியா இருந்த கூழ் தண்ணியா போகுது. சுவாமி என்ன புரியுதா உங்களுக்கு?
ஏய், நீ சொல்வதை பார்த்தா கண்ணாடியிலே முகம் பார்ப்பதோ இல்லை.
ஆ,
ஏய், கண்ணாடியிலே முகம் பார்ப்பதோ இல்லை, பாலிலே முகம் பார்ப்பதோ இருக்கிறது. விளக்கமா சொல்லு.
அந்த தண்ணியை கட்டியானால் என்ன பண்றது
எப்படா தண்ணி கட்டியா சொல்றேன், விளக்கமா சொல்றேன்.
சுவாமி? சர்வ சாதா சொல்லுகிறீங்க.
ஆமா,
நான் வந்து ஒரு அழகாய் கருவு போடுறேன், காட்டுல கருவு போட்டிருந்தேன்.
கரும்பு போட்டிருக்க. ஆமா, சித்திரை வைகாசியில
சித்திர வயசானாலும் வெய்ய நாள் கரண்டே இல்லை.
சர்வ காஞ்சி போயிடும்.
ஒரு வாரமாக கரண்ட் கிடையாது.
ஆமா
ஒரு நாள் கரண்ட் வந்தது. விடிய விடிய கரண்ட் வந்தது. ரோட்டு கொட்டை போனேன், மம்பி தூக்கிட்டு கொட்டாய் போனேன்.
ஆமா
கொட்டாய் திறந்தேன், சுவிட்ச் ஆன் பண்ணேன். தண்ணி பாயுது. போட்டு கொட்டை போட்டு தண்ணி பாயுது.
ஆமா ஆமா, தண்ணி பாயுது.
அரை காடி தண்ணி பாயுது. மடையை கட்டி விட்டேன், தண்ணி கட்டுறேன்.
தண்ணி கட்டுற, தண்ணியை கட்டுற, ஆம்பளை கட்டு, தண்ணி கட்டுற,
அரை காடி அரை காடி தண்ணி கட்டியாச்சு.
ஃபுல்லா தண்ணி கட்டி முட்டியாச்சு.
அரை காடிக்கு கருப்பு தண்ணி கட்டியாச்சு.
தண்ணி கட்டியாச்சு, கட்டியாச்சு, தோல்ல மாட்டிக்கிட்டேன்.
மம்பி தோல் எடுத்தாச்சு. தண்ணி கட்டியாச்சு இல்லை?
ஆமா,
ஆ ஐயோ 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 ஐயோ, என் மாமியா மாமியா என் உயிரை வாங்குற மாமியா ஆகிட்டாங்க பாவம். இது என்ன உனக்கு தெரிய மாட்டேங்குது மாமியா என்ன? சுவாமி தண்ணி கட்டியாகி போச்சு. வழக்கால தண்ணி கட்டி போச்சு. மம்பியை தூக்கி தோலை வச்சுக்கிட்டேன், போட்டு விட்டா பூட்டுட்டேன். அப்புறம் தண்ணியை கட்டியா போச்சு. அங்கே நம்மளை ஊம்புற வேலை அங்கே காட்டில தண்ணி கட்டி வச்சா ஊத்து வர.
ஏடா காட்டுக்கு போயிட்டா தண்ணிக்கு
தண்ணி கட்டி இருந்தா என்ன பண்றது?
காட்டுல கொண்டு விடுற.
அப் அதெல்லாம் ஒரு அறிவு வேணும்.
வாக்கியம் எல்லாம் ஒண்ணுதானே?
தண்ணி கட்டியாச்சு, அங்கே ஊம்புற வீடு வர மம்பி தூக்கிட்டு பின்ன பின்ன
வாக்கியம் வாக்கியம் எல்லாம் ஒண்ணுங்கிறேன். நீ பெரிய
பின்ன பெருசா
நீ பெரிய சாக்கார ஆயிடுவேன்.
என்னங்க சாமி?
ஐயா, வீடு தெரியுது தண்ணி தானே. நான் இன்ப கேட்டா ஐயா, எனக்கோ வயசோ அறுபதாகிவிட்டது.
சுவாமி, வயசு அறுபதாயி போச்சா?
ஆமா.
பணம் கிடைக்கும் ஆயிரத்தி ஐநூறு.
டாய், ரேணுகா பரமேஸ்வரிய மாலையிட்டு விசு
சரி. ஓஹோ, ரேணுகா நீங்க மாலை இட்டீங்க.
மாலையிட்டு ஆமா, ரேணுகா பரமேஸ்வரி மாலையிட்டு விசு
உங்க மனைவி பேரு, உங்க எத்த குழந்தை மாலை இட்டு கல்யாணம் ஆகி உங்க புள்ள பேரா? எத்தனை புள்ளுங்க?
ஐந்து பிள்ளைகள்.
ஓ, ஐந்து புள்ள பெற்றுட்டா? சாமியார் கூட அஞ்சு புள்ள பெற்று சாமி.
எடா வியாபாரத்தை பாக்குற, சாமியார புள்ள பாக்குற, வியாபாரத்தை எடா பாக்குற?
ஆஹா, இல்ல இல்ல, சாமியார் புள்ள இதெல்லாம் இருக்கின்றாரு, எப்படி புள்ள பெற்றா?
டாய், ரேணுகா பரமேஸ்வரி மாலையிட்டு விசு ஆ விசுவாசு ரூபனவன்.
ஓஹோ, உங்க புள்ள பேரு விசு விசுவாசி ஊமுனவன்.
ஏய், நான் என்ன சொல்ற, நீ என்ன சொல்ற?
என்ன சாமியா?
விசு விசுவாசு ரூபனவன்.
விசு விசுவாசி ஊமனவன்.
எலா எலா எலா, என்ன ரூபனவன் ஊமனவங்கிற? ரூபனவன் ரூபனவன் ஊமனவங்கிறா? இல்ல வாயில் நல்ல வார்த்தையா வராதோ? என்ன வார்த்தை சொல்ற?
அவன் நல்ல வார்த்தையே பேச மாட்டான்.
வேம்பாய்,
சாமி
அவன் நல்ல வார்த்தையே பேச மாட்டான்.
நான் ரூபனங்கிறவா ஊமனவங்கிறாயா?
சாமி, இப்பதான் சொல்லு சாமி.
விசு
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 ஏடா இப்படி பிடிக்கிற?
விசு ஒருத்தன் பேரு. ஆ, விசு
அதை புரிஞ்சுக்கிட்டா சரி.
விசு விசுவாசு ரூவனவன்
விசு விசுவாசி அத மாய வர
ரூவனவன் ரூவனவன் ஆ
ஆஹா,
பரசேனன் பரசுராமன்.
பரசேனன் பரசுராமன்.
ஐந்து பிள்ளைகளை பெற்றெடுத்து ராஜபதி மகாமுனிவர். ஐந்து பிள்ளைகள்.
ஓஹோ, ஐந்து பிள்ளை உங்களுக்கு.
ஆமாண்டா.
ஆ, சரி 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 சரி.
ஏய், கழுத்துல கொட்டை, நெத்தில பட்டை,
ஆ, கைத்துல கொட்டை, நெத்தில பட்டை,
கையில கையில கமண்டலம், கழுத்துல பூணூல், சாமியார் இருக்கிற உனக்கு எப்படியா புள்ள இருக்கும்?
கமண்டலா. ஆ, பூணூல் கைத்துல பூணு. ஓ, இதான் ஒத்த பூலா?
ஆய்
ஒத்த பூணூலே பூணூல் பூணூல்.
கூடுதா சார் ஏன் சாமியார
டேய், கழுத்துல கொட்டை நெத்தில பட்டை சாமியாரா இருக்கு, எப்படி அவங்க புள்ள இருக்கும் அப்படின்னு கேட்கிற கேட்கலாம்.
பட்டை ஆமா சாமியார அப்படின்னா உனக்கு எப்படி சாமியார் புள்ள இருக்கு சாமியாருக்கு?
நியாயமான கேள்வி. எப்படி கேட்டா வாலிப வயதுல இருபத்தோரு வயசு வாலிப வயதுல அப்போது ரேணுகா பரமேஸ்வரி மாலையிட்டு அப்போது குழந்தைகளை பெற்றெடுத்தேன்.
ஆ ஆ தமிழ் ஆ வாரி வயிற்றுல முடிஞ்ச வரையும் பார்த்தாமா.
ஆமா, இப்போது இல்ல. இப்போது பெண்ணாசை பொன்னாசை பொருளாசை அனைத்தை வெறுத்து சாமியாரத்தானே இருக்கிறேன்.
ஓஹோ, ஐந்து பிள்ளைகளை பெற்றெடுத்த பிறகு இனி இப்ப எந்த பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சாமியாராக கொட்டை கட்டிக்கிட்டு நீட்டை கொட்டை கட்டிக்கிட்டு சாமியாரை போட்டு நின்று அந்த கட்டாயம் வேண்டாம் போகிறது.
ஆமா ஆமா, சாமியாரா இருக்கிறேன். ஆனா எனக்கு வயது அருதாகி இனிமே பூலோகத்திலே மனுஷனா இருக்க எனக்கு விருப்பம் இல்லை.
அஞ்சு பிள்ளை பத்தி அப்புறம் என்ன பண்ண போறேன் இனிமேல்? வேண்டாம் வேண்டாம்.
மேல போ, மேலவுக்கு போ, எப்படி இருந்தா போகலாம்.
ம் போகணும். ஆ பத்து.
சாரப்ப சாருப்ப சாமிப்ப சாட்சி என்று சொல்லக்கூடிய நான்காவது முக்தி மோசம் அணுகி பரமனை தவம் செய்து முக்தி மோசம்
ஓஹோ, பரம தவம் செய்து முக்தி மட்டும் அடைய வேண்டாம்.
முக்தி மோசம் அடை மேல போனேன்.
இனி இப்ப இருந்த கன்றாவை ஒழிச்சுட்டு நமக்கு தான் அஞ்சு புள்ள இருக்குது.
பூலோகத்தில் இருக்க விருப்பம் இல்லை.
நமக்கு தான் அஞ்சு புள்ள பத்தாச்சு.
ஆமா, வேண்டியதில்லை.
இது இந்த வாழ்க்கை வேண்டாம். இனிமே பகவான் கோரி தவம் செய்து.
இன்பாசை நீக்க வேண்டும்.
ஆ சரி.
ஆமா, முக்தி மோசம் அடைய வேண்டும். இதை தேவியாக ரேணுகா பரமத்தை தெரிவித்து விட்டு பரமனை நோக்கி தவம் செய்து முக்தி மோசம் அடைந்து
ஆமா ஆமா, ஒரு வார்த்தை பொண்டாட்டி எப்படி கேட்டு தான் போகணும்.
பன்னகசாலையிலே ரேணுகா இருக்கிறது.
பொண்டாட்டி பயந்தவங்க எல்லாமே
பன்னகசாலையிலே ரேணுகா இருக்கிறது.
மனைவி ஆமா ஆமா தேவி பரமேஸ்வரி அம்மன்.
சுவாமியார் மனைவின்னு சொல்லாதடா, ரேணுகா பரமேஸ்வரி இருக்கிறது.
ம் சரி சரிங்க.
சாமியார் அழைத்ததாக சீக்கிரம் அழைத்து வராயா. போயிட்டு போ.
போ.
சரிங்க.
ஆ சரி, போ கேமரா.
போடா.
ஆ போய் கேமரா கொண்டாடா.